Hello friends, welcome to time pass. ரொம்ப ரொம்ப முக்கியமான சில சமையல் குறிப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பெண்களுக்கு கிச்சனில் தான் எனி டைம் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். இது போல் நீங்கள் ரொம்ப முக்கியமான குறிப்பெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் கிச்சன் வேலை பாதியாக கம்மியாயிடும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஆல் என்ற பட்டனையும் கிளிக் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் பால் தாங்க எடுத்திருக்கேன், பசும்பால். நான் ஊருக்கு போயிட்டு இருந்தேன். ஊருக்கு போயிட்டு வந்து வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ரெண்டு நாளாக இந்த பால் ஃப்ரிட்ஜிலே இருந்துச்சு. இது காய்ச்சதுக்கு முன்னாடி இது கெட்டு போயிடுமோன்னு எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்தது. அதுக்கு தான் நான் இந்த டிப்பு ஃபாலோ பண்ணேன். நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் உங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுறேன். இப்போ சுத்தமான தேங்காய், செக்கில் ஆடின தேங்காய் தான் நான் எடுத்திருக்கேன். இதுல இருந்து ஒரு நாலஞ்சு சொட்டு மட்டும் இதில் விட்டுக்கணும். நிறையெல்லாம் போடக்கூடாதுங்க. நாலஞ்சு சொட்டு மட்டும் விட்டுட்டு அப்புறமா காய்ச்சி பாருங்க. பால் வந்து உங்களுக்கு திரிஞ்சு போகாதுங்க. திரிஞ்சு போகுமான்ற பயம் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை பண்ணிட்டு அதுக்கப்புறமா காய்ச்சி பாருங்க. இப்போ அடுத்த டிப்புக்கு போகலாம். அடுத்த டிப்பு நான் பால் தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு டெய்லி நம்ம வந்து பால் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம் ஃப்ரிட்ஜில். இப்போ ஈவினிங் வாங்கியாச்சுன்னா நாளைக்கு காலையில் போடுவோம், நாளைக்கு காலையிலையும் வச்சுப்போம், நாளைக்கு ஈவினிங்க்கும் வச்சுப்போம். இப்போ இது வந்து கெடாமல் இருக்கணும். இது சம்மர் டைம்ன்றதுனால அதிகமாக வெயில் இருக்குங்க. இந்த டைமில் பாலெல்லாம் வந்து சீக்கிரமே கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. கொஞ்ச நேரம் கரண்ட் போயிட்டு வந்துச்சுன்னா கூட பால் வந்து அந்த கூலிங் போயிடுச்சுன்னா திரிஞ்சு போயிடும். அந்த பயம் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் பால் வாங்கி வைக்கும் போது அதில் ரெண்டு நெல்மணிகள் மட்டும் போட்டு வைங்க. நெல்லுக்கு நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டோர் அரிசியில் கண்டிப்பாக உங்களுக்கு நெல்மணி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்து மிக்சி எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மிக்சியை க்ளீன் பண்ணுறதே பெண்களுக்கு பெரிய வேலையாக போச்சு. தொடர்ந்து நீங்கள் ஒரு மாதம் க்ளீன் பண்ணாமல் விட்டால் போதும், யாருப்பா நீன்னு கேட்குற அளவுக்கு அந்த மிக்சியோடைய முகம் மாறிடுங்க. அதனால நம்ம ஒவ்வொரு முறையும் நீங்கள் அரைக்கும் பொழுது என்ன அரைக்கிறீங்களோ அந்த டைமே வந்து அதை க்ளீன் பண்ணி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய வேலை குறைஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ நான் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம மொத்தமாக ஒரு மாதம் அது போல் கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா இது இந்த சந்து இருக்குது பாருங்கள், இந்த சந்திலலாம் வந்து ரொம்பவே அழுக்கு உங்களுக்கு அதிகமாகிடும். அதனால மிக்சி ஜார் வந்து நீங்கள் ரன் பண்ணும்பொழுது ஹீட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நீங்கள் பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ஜார் யூஸ் பண்ணும்பொழுது அந்த அளவுக்கு வந்து ஹீட் ஆகாது ஜாரு, பிளேடும் உங்களுக்கு சீக்கிரம் போகாது. அதுக்கு தான் நான் வந்து பட்ஸ் எடுத்திருக்கேங்க. இந்த பட்ஸ் எதுக்குன்னா இந்த சந்திலெல்லாம் வந்து பட்ஸ் ஈஸியாகவே நுழையும். உங்களுக்கு துணி துணி வந்து நுழையலைன்னா கூட இந்த பட்ஸ் வச்சு நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிட முடியும். இந்த சந்தில் மட்டும் இல்லைங்க, உள்ள நம்ம ஜார் வைக்கிற இடம்லாம் கூட ரொம்பவே டர்ட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துலலாம் கூட உங்களுக்கு பட்ஸை வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணிக்க முடியும். இது ரொம்ப நாளாக அப்படியே இருந்ததுனால கொஞ்சம் காஞ்சிருக்கு. அதனால லைட்டாக நான் வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன்.
அதனால கொஞ்ச நேரம் ஊறட்டும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் பட்ஸில் க்ளீன் பண்ணிக்கிறேன். நீங்கள் தண்ணியை ஊற்றி விட்டுறாதீங்க. தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு காயில் சீக்கிரம் போயிடும். மோட்டர்லலாம் உள் சைடில் தண்ணி இறங்கிட்டு உங்களுக்கு காயில் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேங்க. உங்களால் எந்த அளவுக்கு க்ளீன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இந்த ஒரு முறை மட்டும் பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் எந்த அளவுக்கு க்ளீன் பண்ண தேவையே இல்லை. அந்த மாதிரி ஒரு அருமையான டிப்ஸ் இந்த வீடியோடைய எண்டில் சேர்த்துருக்கேன் நான். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு கிளியராக புரியும். அடுத்து நான் ஒரு ஸ்பாஞ்ச் ஸ்க்ரப்பர் எடுத்து முழுமையாக க்ளீன் பண்ணிக்கிறேன். நம்ம தண்ணி படாமல் பண்ணணுன்றதுனால இத்தனை வேலையும் நம்ம பண்ண வேண்டியிருக்குங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு முறை நல்லா டீப் க்ளீன் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக அப்பப்போ தொடச்சி விட்டுக்கிட்டா போதும். இந்த அளவுக்கு க்ளீன் பண்ண தேவையில்ல, உங்களுக்கு அழுக்கு சேரவே சேராது. அந்த மாதிரி ஒரு டிப்பை நான் சொல்கிறேன். இப்போ பர்ஃபெக்டாக எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து இதுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன அழுக்கெல்லாம் வந்து ஒரு டூத் ப்ரஷ் வச்சு நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். அதுக்காகவே நான் ஒரு ப்ரஷ் வச்சுருக்கேன். இது போல் நம்ம கை நுழையாத இடத்துல எல்லாம் கூட இந்த ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, மொத்தம் முடிஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஒயரை நம்ம வந்து கண்ண மாதிரி போட்டு வச்சிடுவோம். அழகாக சுற்றி எல்லாம் எடுத்து வைக்க மாட்டோம். ஒவ்வொரு முறையும் அர்ஜென்ட்டாக நமக்கு சமையல் வேலை முடிஞ்சால் போதும்ப்பான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுவோம். அதுக்கு இது போல் ஒரு ஸ்வீட் பாக்ஸ்லலாம் வர ரப்பர் தான் நான் எடுத்திருக்கேன். இது போல் போட்டு விட்டுட்டு அதில் நீங்கள் நுழைச்சி விட்டுருங்க ஃப்ளக்கை. ஒவ்வொரு முறை நீங்கள் வேலை முடிஞ்சதும் அதில் நுழைச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம முக்கியமான டிப்ஸ் பகுதிக்கு வந்துட்டோங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்களா இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற டிஷர்ட்லேயே ரொம்ப சின்ன டிஷர்ட் எதுவோ அது பார்த்து எடுத்துக்கோங்க. அப்படி உங்கள் வீட்டில் குழந்தைங்க இல்லை, சின்ன டிஷர்ட் போடுற அளவுக்கு குழந்தைங்க இல்லைன்னா நீங்கள் பெரிய டிஷர்ட் கூட இந்த மிக்சிக்கு போடுற அளவுக்கு இந்த கவர் பண்ணுற அளவுக்கு ஆல்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் அப்புறமா கூட இது போல் போட்டு விட்டுக்கலாம். அந்த கைப்பகுதியில் அந்த ஃப்ளக்கை மட்டும் எடுத்து விட்டுட்டு மீதி ஃபுல்லாக எல்லாத்தையும் அப்படியே கவர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு மிக்சி ஒரு முறை டீப் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே விட்டுடலாம். ஆறு மாதம் ஆனாலும் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அழுக்கு படியவே படியாது. சும்மா மேலே நீங்கள் சட்னி ஏதாச்சும் அரைக்கும் பொழுது அந்த மேலே படுறதோடு சரி, நீங்கள் அந்தந்த டைமுக்கே க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு எனி டைம் பண்ணணும்னு அவசியமே இருக்காதுங்க. முக்கியமாக நீங்கள் இந்த மாதிரி கவர் பண்ணி வச்சுட்டு அப்படியே ஜார் வச்சு அரைக்கக்கூடாது. நம்ம அப்படியே ஜார் வச்சு அரைச்சோன்னா அந்த சட்னி எல்லாம் ட்ரெஸ் மேலே பட்டுரும். அதனால் ட்ரெஸ் மட்டும் வாஷ் பண்ணிக்கிட்டால் போதும்னு அப்படியே வச்சு மட்டும் அரைச்சிடாதீங்க. காரணம், நீங்கள் ஒவ்வொரு முறை ஜார் யூஸ் பண்ணும் பொழுதும் அதிலிருந்து ஹீட்டான காற்று வந்து வெளியே வரும். இந்த சந்து வழியாக தான் உங்களுக்கு வந்து அந்த ஹீட்டான காற்றுலாம் வெளியே வரும். அதனால் ஒவ்வொரு முறையும் இந்த அளவுக்கு இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஜார் வச்சு யூஸ் பண்ணிட்டு திரும்பவும் நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அழுக்கு படியவே படியாதுங்க. எல்லாருக்கும் இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.